தேதி நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் விசேஷமாக வடகிழக்கில் வந்து தமிழ் மக்கள் மீண்டும் தமிழ் தேசியத்தை மிக தெளிவாக மனிதளை கொண்டு தங்களுடைய விருப்பத்தை வெளிக்காட்டியிருக்கிறோம் என்ற ஒரு தெளிவான ஒரு செய்தி வெளிவந்திருக்கின்ற இந்த நிலையிலே தமிழ் மக்களுடைய கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சி வருஷங்களுக்கு மேலாக இந்த உறுதியான நிலைப்பாடு எத்தனையோ சவால்கள் இருக்கவும் இந்த உறுதியான நிலைப்பாட்டை வந்து நாங்கள் தொடர்ந்தும் வலியுறுத்துவதை வந்து பாராட்டுவது மட்டுமில்லை நாங்கள் உண்மையிலே வந்து தலைகுணிகிறோம் இந்த தேர்தலில் விசேஷமாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தேர்தலை பகிஷ்கரிக்க சொல்லி கேட்டிருந்தது வடமையாக கிட்டத்தட்ட வடகிழக்கு என்பது வீதம் வாக்காளர் வீதாசாரம் வடமையாக இருக்கின்ற இடத்துல இந்த இந்த தேர்தலில் வந்து அந்த வீதாசாரம் நியாயமாக குறைஞ்சு வடக்கில் விசேஷமாக ஜால் தேர்தல் மாவட்டத்தில் அறுபத்தஞ்சி வீதம் அளவுக்கும் மட்டக்கடப்பு மற்றது திருகோணவிலையும் கூட எழுபது வீதத்துக்கு குறைவாகவும் வன்னி பிரதேசத்திலையும் வந்து அறுபத்தெட்டு வீதம் அளவிலையான மக்கள் மட்டும்தான் இந்த தேர்தலில் வந்து வாக்களி செய்துக்கிட்டோம் அப்போ கிட்டத்தட்ட வந்து இந்த தேர்தல் முறைமையும் இந்த ஸ்ரீலங்கா அரசு கட்டமானம் ஒரு இனவாத கட்டமானம் என்ற கருத்தை ஏற்று வடகிழக்கில் இருக்கக்கூடிய அனைத்து தேர்தல் மாவட்டங்களையும் வந்து தமிழ் மக்கள் குறைஞ்சது முப்பது வீதம் பயிஷ்கரைக்கும் முப்பத்தஞ்சு வீதம் அளவுக்கு வந்து அவர்கள் தங்களுடைய எதிர்ப்பை மிக ஆணித்தரமாக வந்து இந்த தேர்தலில் நிலைநாட்டியிருக்கு அதை தாண்டியும் வந்து தமிழ் வேட்பாளர் தமிழ் தேசியத்தை உச்ச தமிழ் தேசியத்தை பேசி இந்த தேர்தலில் போட்டியிட இடத்துல அந்த தமிழ் வேட்பாளருக்கும் வாக்களித்த மக்களுடைய வீதாசாரத்தையும் சேர்த்து பார்க்கின்ற பொழுது வடகிழக்கில் வந்து அறுதி பெரும்பான்மை மிக வெளிப்படையாக தமிழ் தேசியத்தை வலியுறுத்தி அதுக்காக நின்ற ஒரு நிலைமை தான் இந்த வாக்காளர் பெருமக்கள் வந்து இந்த தேர்தல் ஊடாக வந்து நிரூபிச்சிருக்கிறார் அது மட்டுமல்லாமல் வந்து தமிழ் தேசியவாதத்துடைய தந்தையாக கருதப்படுகின்ற தந்தை செல்விநாயகம் அவர்களுடைய பாரம்பரிய கட்சியாக இருக்கக்கூடிய தமிழரசு கட்சி மேலே கடந்த எத்தனையோ தசாப்தங்களாக வச்சிருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தமிழ் தேசியத்துக்கு அவர்களும் நேர்மையாக பயணிப்பினும் தமிழ் தேசத்துடைய தீர்வுக்கு ஒரு சமஷ்டி தீர்வு மட்டும்தான் சாத்தியம் என்ற கருத்துக்களை வந்து இந்த தேர்தல் காலத்திலேயே வந்து வலியுறுத்தி வந்த ஒரு நிலையிலே அவர்களும் வந்து கேட்ட சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களிக்க சொல்லி கேட்ட வாக்குகளையும் நாங்கள் தமிழ் தேசியத்தை கைவிட்டு மக்கள் போய் ஒரு சிங்கள வேட்பாளருக்கு தென் தென்ன இலங்கை வேட்பாளருக்கு வந்து வாக்களித்த அகற்ற முடியாது ஏனென்றால் தங்களுடைய தமிழ் தேசியத்துடைய தந்தையுடைய கட்சியுடைய தலைவர்கள் வந்து அந்தளவு தூரத்துக்கு மோசமாக நடந்து கொள்ள மாட்டோம்ன்ற ஒரு அடிப்படை நம்பிக்கை வந்து அந்த மக்கள் மட்டத்தில் இருந்திருக்கும் என்ற ஒரு நிலைப்பாட்டையும் வந்து நாங்கள் வைத்திருக்கிறோம் ஆகவே அதையும் சேர்த்து பார்க்கின்ற பொழுது வந்து ஒரு மிகப்பெரிய பெரும்பான்மை அமோக பெரும்பான்மை வந்து தமிழ் தேசிய நிலப்பாட்டோடு அடையாளப்படுத்தியிருக்கிற மண்டலம் வந்து இந்த தேர்தல் ஊடாக உறுதிப்படுத்தப்படுகின்ற துரதிசவசமாக வந்து தமிழ் தேசிய மக்கள் பகிஷ்கரிப்பன்ற கோட்பாட்டை தவிர்த்த தமிழரசு கட்சியாக இருக்கலாம் இந்த தமிழ் வேட்பாளருடைய அணியாக இருக்கலாம் அவர்களுடைய தேசிய நிலைப்பாட்டு தேசியமன்று பேசி அவர்கள் மக்கள் மட்டத்தில் கொண்டு போன நிலைப்பாடு தொடர்பாக எங்களுக்கு கடும் விமர்சனம் இருக்குது தேர்தலுக்கு முன்பதாகவும் வந்து நாங்கள் முன்வைத்தோம் அது காலப்போக்கில் வந்து கட மக்கள் அவர்களுடைய கபட நாடகத்தை வந்து நல்லா அறியக்கூடிய ஒரு நிலைமை உருவா ஆனாலும் அது எல்லாத்தையும் தாண்டி வந்து அவர்களையும் நம்பி இந்த அடையாளமாக வழி கொண்டு வருவோம் வந்து மக்கள் செயல்பட்டது தமிழ் தேசியத்துக்கு வந்து திரும்பவும் ஒரு ஒரு பலத்த ஒரு ஒரு செய்தியை இல்லாட்டி ஒரு பலத்த ஒரு உணர்வை நிலைநாட்டியிருக்கிற அந்த ஒரு நிலைப்பாட்டை நாங்கள் கருத்தில் எடுக்க முடியும் அந்த பின்னணியில் வந்து இன்றைக்கு நடைபெற்றிருக்கின்ற இந்த ஜனாதிபதி தேர்தலை நாங்கள் எடுத்து பார்த்தால் அன் திசாநாயக்க திசாநாய்க்கு என்பிபியுடைய தலைவர் ஜனாதிபதியாக வந்து நியமிக்கப்பட்டிருக்கின்றார் கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு வீதமான வாக்குகளை பெற்று அது ஒரு அறுதி பெரும்பான்மை அல்ல அதுக்கும் குறைவான ஒரு வாக்கு வங்கியை பெற்றுத்தான் அரசியலமைப்பில் இருக்கின்ற விதிமுறையும் பிரகாரம் அவர் ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்டிருக்கின்றார் ஆனால் கடந்த தேர்தலில் வந்து மூன்று வீதமாக பெற்ற ஒரு அமைப்பு இந்த தேர்தலில் வந்து கிட்டத்தட்ட தினமனதுக்கு மேலாக வந்து மக்களுடைய நம்பிக்கையை தெற்கில் வந்து பெற்றிருக்கிறாராக இருந்திருக்காண்டா தெற்கில் இருக்கக்கூடிய மக்களும் வந்து ஒரு ஒரு மாற்றத்துக்கு என்ற ஒரு செய்தியை வந்து காட்டியிருக்கு எந்தளவு தூரத்துக்கு தெற்கில் இருக்கிற மக்கள் ஒரு மாற்றத்துக்காக தயார்படுத்தி இருக்கிறோம் தயாராக இருக்கிறோம் என்ற ஒரு செய்தியை அனுரகுமார் திசாநாயக்க வாக்களிக்கிற ஊடாக காட்டியிருக்கிறோமோ அனுரகுமார திசாநாயக்க சரியான வகையில விளங்கி கொள்வோனும் வடகிழக்கில இருக்கக்கூடிய மிகப்பெரிய பெரும்பான்மையான மக்கள் தெற்குல வந்து அவருக்கு கிடைத்த ஆணைக்கும் புடேத்தினியோ மடங்குக்கு மேலாக தமிழ்தேசியத்தோடு உறுதியாக இருக்கிறோம் என்ற செய்தியை தான் இந்த தேர்தலில் வந்து கொடுத்திருக்கிறோம் என்றதை வழங்கிக் கொள்ளவும் இந்த மாற்றம் தெற்கிட எதிர்பார்க்கின்ற இந்த மாற்றம் உண்மையிலே நிறைவேற்றப்படுவதாக இருந்தால் இந்த இனப்பிரச்சினை தீர்க்கப்படாமல் அந்த மாற்றம் பெரும் கனவாக மட்டும்தான் இருக்கும் என்றதிலேயே வந்து மாற்று கருத்தி முடியாது இந்த இன பிரச்சினையை வந்து ஒரு போர் ஊடாக ஒரு இனப்படுகொலை ஊடாக வந்து முடித்து வைக்கலாம் என்று நம்பியிருந்த நிலையிலே அதுக்கு பிறகு வந்து இந்த போர் முடிஞ்சதுக்கு பிறகு வந்து பொருளாதாரம் எல்லாத்தையும் வந்து சுமூகமாக வந்து கட்டியலப்படாமன்று ஒரு கனவுளை இந்த இன அளிப்பை செய்துக்கு பிறகு இன்றைக்கு ஸ்ரீலங்கா இந்தளவு தூரத்துக்கு வந்து முகக்குப்புறவாக விழுந்து ஒரு பக்ரோத்தின் நிலைமைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கிறார் என்றால் எந்திரவு தூரத்துக்கு வந்து தமிழரை அளிக்கணும் இல்லாட்டி தமிழர்களுடைய உரிமையை வந்து மறுக்க வேணும் கண்டதுக்காக எடுத்த நடவடிக்கை இராணுவ ரீதியாக பாதுகாப்பண்ட பேரில் எடுத்த நடவடிக்கைகள் அதனுடைய சுமைகள் இந்த அரசை வந்து விழு விழுத்துறதுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து துணை நின்று இருக்கிறன்றதை வந்து நீங்கள் விளங்கிக் கொள்ளுகிறோம் அதை மாற்றி அமைக்கிறதாக இருந்தால் உண்மையிலே ஒரு முழுமையான ஒரு மாற்றம் உண்டு ஸ்ரீலங்கா அரசு கடந்த எழுபத்தஞ்சு வருஷமாக தோத்து போன இந்த பாதையில் ஒரு சரியான பாதைக்கு மாற்றி அமைக்கிறதாக இருந்தால் அனுரகுமாரதி திசாநாயக்க நாயக்க தெற்கில் இருக்கக்கூடிய தன்னுடைய மக்களுக்கு உண்மையை சொல்லவர் தமிழர் ஒரு தனித்தேசம் என்ற ஒரு செய்தியை ஏற்றுக்கொள்ளாமல் தமிழருடைய தனித்துவமான இறமை அங்கீகரிக்காமல் தமிழனுக்குரிய சுயநிர்ணய உரிமையை ஏற்று அதுக்கு ஏற்ப தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்படுகின்ற அதனுடைய இறமை அங்கீகரிக்கப்படுகின்ற ஒரு சமஷ்டி தீர்வை நோக்கி பயணிக்காமல் அந்த மாற்றம் முழுமை அடையாத உண்மையை சிங்கள மக்களுக்கு தெற்கில வாழ்கிற மக்களுக்கு வந்து நேர்மையாக சொல்ல வேணும் என்று நாங்கள் நாங்கள் பொறுப்போடு வந்து அவரிடம் வந்து கூற விரும்புகின்றோம் அந்த நேர்மையான பயணத்தை அந்த பயணத்தை மேற்கொள்ளின்ற பொழுது நாடை பிரிக்கிறதாக அமையாது என்ற உத்தரவாதத்தையும் வந்து அவர் அஹ் எங்கள் சார்பாக வந்து கொடுக்கிறார் ஆனால் தமிழருடைய உரிமையை மறுத்து இந்த நாடு எந்த விதத்திலையும் ஃப்ரிஞ்சில் படாமல் வந்து முன்னுக்கு போகலாம் என்ற கெளதி அவர் செயல்பட்டாள் உண்மை வந்து அதுக்கு நேர்மாறாகத்தான் நடைபெறும் என்றது வந்து எழுபத்தஞ்சி வருஷம் வந்து இன்றைக்கு நிரூபிக்கிறதுக்கு வந்து சாட்சியமாக இருக்கின்றது ஆகவே இந்த சந்தர்ப்பத்தை வந்து அனுரகுமாரதி திசாநாயக்க சரியாக விளங்கிக் கொள்ளணும் தெற்கிலே எந்தளவு தூரத்துக்கு ஒரு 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 மாற்றத்தை தெற்கிலே இருக்கக்கூடிய மக்கள் எதிர்பார்க்கினமோ வடகிழக்கில் வந்து உரிமைகள் மறுக்கப்பட்டு ஒரு பயங்கரவாதத்துக்கு வந்து அரசு பயங்கரவாதத்துக்கு முகம் கொடுத்து கிட்டத்தட்ட முகம் கொடுத்து மக்கள் சவால்கள் இருக்க வந்து இன்றைக்கு தங்களுடைய அரசியல் அபிலாஷைகள் என்ற விடயத்தில் மிக உறுதியாக இருக்கினம் இருக்கிறம் அவர்களை உள்வாங்காமல் அவர்களுடைய உரிமைகளை உள்வாங்காமல் அங்கீகரிக்காமல் இந்த மாற்றம் நடைபெறாத என்ற செய்தியை சரியான வகையில் விளங்கி கொண்டு இந்த ஒற்றையாட்சி முறைக்குள்ளே அவர் கடந்த காலங்களில் வந்து வலியுறுத்துகிற விடயங்கள் ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டில் வந்து ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பு இடைக்கால அறிக்கை போன்ற விடயங்கள் எல்லாத்தையும் விட்டு தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்படுகின்ற தமிழ் தேசத்துடைய சுயநிர் உரிமை முழுமையாக ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு சமஸ்தி ஒரு வெளிப்படையாகவே ஒரு சமஸ்டி தீர்வை நோக்கினோ ஒரு பாதையிலே அவர் இறங்க வேணும் என்று நாங்கள் இந்த தேர்தலுக்கு பிறகு விசேஷமாக வடகிழக்கில் வாழ் மக்களுடைய வழங்கியிருக்கின்ற அவர்களுடைய ஆணைக்கு பிறகு உரிமையோடு வந்து நாங்கள் கற்றுக்கொள்ள விரும்புகின்றோம் அப்படிப்பட்ட ஒரு செயல்பாட்டு அவர் நேர்மையாக முன்னெடுத்தால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அப்படி ஒரு செயல்பாட்டுக்கு வந்து ஒத்துழைக்க தயாராக இருக்கிறோம் நாங்கள் இதுக்கு முதலும் வந்து பல தடவைகள் வந்து இந்த தேர்தலுக்கு முன்பு தான் நாங்கள் பகிஷரிப்புன்ற கோட்பாடாக முன்வைத்திருந்தாலும் கூட இந்த வேட்பாளர்கள் சரியான வகையில் ஒரு நேர்மையான அரசியலை கொண்டு போகிறதுக்கு வந்து வந்திருந்தால் வந்து நாங்கள் அந்த பயிஷிப்பை மனு மறுபரிசீலனை செய்திருப்போம் என்ற கருத்தையும் வந்து நாங்கள் தெரிவிச்சிருந்தோம் அந்த வகையில் தான் நாங்கள் மீண்டும் சொல்லுகின்றோம் அவர் அந்த சரியான பாதையில் ஈடுபடுவதாக இருந்தால் எங்களுடைய ஒத்தரப்பு வந்து அவருக்கு அந்த தமிழ் தேசத்துடைய அங்கீகாரம் சமஸ்டி தீர்வை கொண்டு வருவதற்கான அவருடைய செயற்பாடுகள் இருக்குது கூறி இந்த தேர்தலில் மீண்டும் நம்முடைய மக்கள் தொடர்ந்தும் உறுதியாக தமிழ் தேசியத்தோட நிற்பது நாங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தொடர்ந்தும் கஷ்டப்பட்டு தமிழ் தேசத்துக்கு எதிரான நடவடிக்கை அனைத்தையும் வந்து எதிர்த்து போராடுகின்ற ஒரு இயக்கமாக செயல்பட்டுக்கொண்டு இருக்கின்ற நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பலத்தை ஒரு நம்பிக்கையும் கொடுத்துறதாக நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகிறோம்